Praise the Lord. Brown என்பவர் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். புயலிலும் பெருமழையிலும் அலையிலும் சிக்கிய அந்த கப்பல் ஒரு பெரிய பாறை மீது மோதி உடைந்து சிதறியது. அவரோ மரத்துண்டு ஒன்றை பற்றி கொண்டு மூன்று நாட்கள் கடலில் நீந்தி மிதந்து கொண்டிருந்தார். அடுத்த நாள் ஒரு தீவை அடைந்தார். அத்தீவில் மனித நடமாட்டமே இல்லை. எனினும் உயிர் வாழ வேண்டிய கட்டாயத்தில் அங்கு கிடைத்தவைகளை கொண்டு குடிசை ஒன்றை அமைத்து கொண்டு பழங்களையும் காய்களையும் கிழங்குகளையும் சாப்பிட்டு வாழ்ந்து வந்தார். அவரை காப்பாற்றி அந்த தீவில் வழி நடத்தி வந்த ஆண்டவருக்கு நாள்தோறும் நன்றி செலுத்தி வந்தார். தன்னை காப்பாற்ற கப்பல் வர வேண்டும் என்று தினமும் ஜெபித்தார். வழக்கம் போல் அன்றும் பகலில் ஏதாவது கப்பல் வருகிறதா என்று பார்க்க கடற்கரைக்கு சென்றார். மாலையில் திரும்பி வந்த போது அவர் வாழ்ந்த குடிசை நெருப்பில் எரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் மிகவும் வேதனைப்பட்டார். குழந்தையைப் போல கதறி கதறி அழுதார். போராடி ஜெபிப்பதற்காக ஒரு மரத்தின் மேல் ஏறினார். என்ன ஆச்சரியம்! லைஃப் போட் என்று அழைக்கப்படும் உயிர்காக்கும் படகு தீவை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதில் வந்த நான்கு பேரும் சொன்னது என்னவென்றால், நீ இவ்வளவு பெரிய நெருப்பை கொளுத்தி இருக்காவிட்டால் நாங்கள் உன்னை கண்டுபிடித்திருக்கவே முடியாது என்று. தேவன் நன்மைக்காகவே அந்த குடிசையை தீப்பற்றி எரிய செய்தார். எனக்கருமையானவர்களே, இருந்த ஒரே நம்பிக்கையும் அற்றுப்போய் கண்ணீர் கடலில் மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? வேதத்தில் சூனேமியாள் என்ற ஒரு பெண் நெடுநாளைக்கு பின் பிள்ளையை பெற்றெடுத்தாள். ஆனால் திடீரென்று அந்த பிள்ளை தலை நோகிறது என்று சொன்னவன் தன் தாயின் மடியில் சற்று நேரம் இருந்து பின்பு மரித்து போனான். அந்தோ பரிதாபம்! அவளுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அற்று போயிற்று. இருப்பினும் தான் அண்டி வந்த ஆண்டவர் மேல் இருந்த விசுவாசம் அவளுக்குள் துளிர்விட ஆரம்பித்தது. செத்துப்போன மகனை தேவனுடைய மனுஷனின் அறையில் கிடத்திவிட்டு எலிசா தீர்க்கதரிசியை தேடி சென்றாள். மனுஷனை தேடி அல்ல, தேவனுடைய மனுஷனின் பாதத்தில் விழுந்து நான் உம்மை விடுகிறதில்லை என ஒரே பிடியாய் பிடித்து விட்டாள். தேவ மனுஷன் எலிசாவும் அவள் வீட்டிற்கு வந்தான். அறைக்குள் சென்று கட்டிலில் கிடந்த உயிரற்ற குழந்தையின் கிட்டே போய் அந்த அறை வீட்டில் அங்கும் இங்கும் உலாவி அவன் மேல் குப்புற படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை ஏழு தரம் தும்மி தன் கண்களை திறந்தான்.
சூனேமியாள் தேவனுடைய மனுஷன் பாதத்தில் விழுந்து நன்றி செலுத்திவிட்டு தன் குமாரனை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். ஆம், தேவனுடைய மனுஷனை தேடி சென்ற அவள் நம்பிக்கை வீண் போகவில்லை. பிரியமானவர்களே, தேவன் உங்கள் வாழ்விலும் தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றுவார். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். உங்கள் நம்பிக்கையை ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.